வணக்கம். சமூக நல உரிமைகள் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு நலச்சங்கம் சார்பில் தொழிலதிபர் பி நல்லசாமிக்கு மகாத்மா காந்தி விருது. அக்டோபர் மூன்று ராணிப்பேட்டை வாரசந்தை மெயின் கேட்டு அருகிலுள்ள சங்க அலுவலக வளாகத்தில் சமூக நல உரிமைகள் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு நலச்சங்கம் சார்பில் காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்தாறாவது பிறந்த தின விழா நடைபெற்றது. விழாவிற்கு சங்கம் மாவட்ட தலைவர் பி சி நாகேஷ் தலைமை தாங்கி பேசினார். சங்க மாவட்ட தலைவர் தா சையத் ஷபி அனைவரையும் வரவேற்றார். சங்க விவசாய பிரிவு மாநில துணைச் செயலாளர் மா ராஜன், சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சி செந்தில்குமார், சங்க மாவட்ட அலுவலக செயலாளர் ஜி சாம்பசிவம் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். விழாவில் சங்க மாநில தலைவர் திண்டிவனம் பி எஸ் சுப்பிரமணியன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்து பேசினார். விழாவில் சமூக உரிமைகள் நுகர்வோருரிமைகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான தமிழ்ச்செம்மல் தா தினகரன் கலந்து கொண்டு மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி வணங்கினார். பின்னர் பிரதீப் இன்ஜினியரிங் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தின் உரிமையாளரும் தொழிலதிபருமான பி நல்லுசாமிக்கு சிறந்த சமூக சேவைக்கான மகாத்மா காந்தி விருதை வழங்கி சிறப்புரையாற்றினார். விழாவில் சங்க மாநில துணைத் தலைவர் பூதேரி ஜி தங்கவேலு கலந்து கொண்டு அனைவருக்கும் இனிப்பு வழங்கினார். விழாவில் குடியாத்தம் திருமகள் அரசு கலைக் கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் தா அசோகன், சங்க மாவட்ட சட்ட ஆலோசகரும் வழக்கறிஞருமான ப சிவகுமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி பேசினார்கள். விழாவில் சங்க சட்ட ஆலோசகர்கள் வழக்கறிஞர் வாலாஜா ஆர் பாலாஜி, வழக்கறிஞர் வன்னிவேடு ஏ மகேந்திரவர்மன், வழக்கறிஞர் வாலாஜாபேட்டை கே விஜயலட்சுமி, வழக்கறிஞர் காவிரிப்பாக்கம் எஸ் வினோத்குமார், சங்க மாவட்ட இணை செயலாளர் பி சீனிவாசன், சங்க மாவட்ட துணைச் செயலாளர் எஸ் சுரேஷ்குமார், சங்க மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ஏ எஸ் பாபு, என்ஜினியர் தா மதிவண்ணன், க அகிலன், ஜி ரமேஷ், முன்னாள் இராணுவ வீரர் ப பாச்சிமணி, பிஞ்சி வள்ளலார், மட நிர்வாகி P K Paramasivam, T C C மோகன், காந்திலயனர்ஸ் உரிமையாளர் கே கருணாகரன் ஆகியோர் உள்பட சங்க நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் திரளாக கலந்து கொண்டார்கள். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் ராணிப்பேட்டை மாவட்ட சங்க நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் செய்திருந்தார்கள். விழா முடிவில் சங்க மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆர் செந்தில்குமார் அனைவருக்கும் நன்றி கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.